திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் போறார். என்ன? தமிழ்நாட்டை காப்போம், தமிழகத்தை மீட்போம். அண்ணா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்க முதல்ல அதிமுக மீட்கணும் இல்ல பிஜேபி இருந்து. என்னைக்கு அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இறந்தாங்களோ அன்னைக்கே நீங்க அடகு வச்சுட்டீங்க. பல பேர் இதை மீட்டெடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் தான் மீட்டெடுப்பேன்னு உறுதியோடு இருக்கிறார். உங்களால் மட்டும்தான் முடியும், நிச்சயம் அதை செய்வீங்கன்னு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இப்படி அதிமுகவை கூறு போட்டு பாஜக விழுங்கி கொண்டிருக்கிறது. நம்முடைய கூட்டணியை பார்த்து அவர் விமர்சனம் செய்கிறார். திமுக கூட்டணி கட்சிகளை விழுங்கி விடுமா? எடப்பாடி பழனிசாமி அவர்களே, திமுக கூட்டணி எங்கள் தலைமையிலான கூட்டணி வெறும் தேர்தல் அரசியலுக்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி கிடையாது. இது கொள்கை கூட்டணி. 2017 இருந்து இந்த கூட்டணியை யாராலும் ஒன்னும் தொட முடியாது, அசைச்சு பார்க்க முடியாது. இன்னும் சொல்ல போனா இன்னும் அதிகமான இயக்கங்கள் நம்முடைய கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. வெற்றியை மட்டுமே இந்த கூட்டணிக்கு மக்கள் தராங்கன்னு அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டும். திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல் ரவுண்டு பிரச்சாரத்தில் பாதி கட்சி காண போயிடுச்சு. இன்னைக்கு ரெண்டாவது ரவுண்டு போயிருக்கிறாரு. திரும்பி வரும்போது அவர் மட்டும் தனியா பஸ்ல வந்தாலும் வருவாரு, டிரைவர் கூட இருப்பானான்னு தெரியல. அந்த நிலைமைக்கு இன்னைக்கு ஆளாகி இருக்கிறாரு.